என்னுடைய வாழ்க்கையில நான் செய்கின்ற மிகப்பெரிய நன்மை என்னன்னா, அடிக்கடி ஒரு சில ஆண்டுகளுக்கு ஒரு முறையாவது மொத்தமா சொலல் விட்டு சும்மா சமாதியில், நிர்விகல்ப சமாதியில் இருந்து விடுவது. அப்ப என்ன ஆகும்னா, சாதாரண இந்த சகஜ சமாதியில் இயங்கும் பொழுது கூட தேவைப்படும் பொழுது மட்டுமே சொலல் நிகழும். உள் உணர்விற்குள் சொலல் நிறைவது இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, எனக்கும் ஒரு சாதாரண மனிதனுக்கும் இருக்கிற வித்தியாசம் இதுதான். எனக்குள் சொலல் நிகழுகின்றது, எனக்குள் சொலல் நிறைந்து இல்லை. ஆனா சாதாரண மனிதனுக்குள்ள சொல்லுதல் நிகழாத காலத்தில் கூட சொல்லுதல் நிறைந்து இருக்கின்றது. உங்க உணர்வுக்குள்ள சொல்லுதல் நிறைந்து இருந்தால் வாழ்க்கையே மிகப்பெரிய மாய குழப்பத்தில் சீரழியும். சொலல் தேவைப்படும் பொழுது மட்டும் நிகழ்ந்தால், சொலல் உங்களுக்குள் நிறைந்து இருக்காமல் தேவைப்படும் பொழுது மட்டும் நிகழ்ந்தால் நீங்கள் ஞானி, ஜீவன் முக்தர். தேவைப்படும் பொழுது மட்டும் சொலல் நிகழுமானால் சொல்ல வேண்டியவற்றை மட்டும் சொல்வீர்கள், சொல்ல வேண்டியவற்றை சரியாகச் சொல்வீர்கள், சொல்ல வேண்டியவற்றை இனிமையாகச் சொல்வீர்கள்.